எப்போ பார்த்தாலும் சினிமா சினிமா சினிமா, இதை தாண்டி உலகத்தில் வேறு எதுவுமே இல்லையா அப்படின்னு பல பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி உலகத்தில் பல விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக தமிழ்நாட்டில் நாம் பேச வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நியூஸ் அண்ட் வியூஸ் தமிழ்னு ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முடிந்தால் போய் பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை அதில் பதிவிடுங்க. கருடா காமன வர்ஷப வகன, இது கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நான் மறந்துடுவேன். போகிற ஃப்ளோவில் திரும்ப யோசித்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, ஞாபகம் இருந்தால் திரும்ப சொல்லிவிடுவேன், இல்லைன்னா நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கணும். இது என்னங்கிறத அப்புறம் நான் சொல்ல வரேன். கருடன்னு ஒரு படம் நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. சூரி நடித்த படம். ஏன் சூரி நடித்த படம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதில் சசிகுமார் நடிச்சிருக்கிறாரு, அப்புறம் மலையாளத்தை சேர்ந்த இன்னொரு பிரமாதமான நடிகர் ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு. இப்படி எல்லாருமே இருந்தாலும் சூரியை ப்ரொமோட் பண்ணுவதற்குன்னே ஒரு படத்தை எடுத்த மாதிரி இருக்குது. சூரியும் மிக சரியாக அதில் பொருந்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் எளியவர்கள் வெற்றி பெறும் பொழுது நம்ம எரியாமல் ஒரு சந்தோஷம் வரும்ல, அந்த சந்தோஷத்தில் நான் சூரியை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சூரியனுடைய ஆரம்ப கால கதையெல்லாம் கேட்டிங்கன்னா, நிஜமாகவே இப்படி ஒரு மனுஷன் இங்கே போராடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சினிமாவும் அரசியலும் தான் ரொம்ப சீக்கிரம் ஒருத்தரை மேலே கொண்டு போய் வைக்கும். மற்ற வேறு நீங்கள் வேறு தொழிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அதில் நீங்கள் போராடி உருண்டு புரண்டு வர்றதுக்குள்ளே தலை நரைச்சி தாடி தொங்கிரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் மற்ற துறைகளில். ஆனால் அந்த சினிமாவும் அரசியலும் அப்படி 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 இந்த கடல் பொங்கி வரும்ல, அப்படி பொங்கி வந்துடும் நேரம் வந்துச்சுன்னா. சூரிக்கு நேரம் தான் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கா அப்படின்னா கிடையாது. அதை தாண்டி அவருடைய உழைப்பு, அவருடைய அணுகுமுறை, அவருடைய அன்பு, இது எல்லாமே சேர்ந்து தான் அவ்வளோ பெரிய இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார். சூரியனுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். சூரி வந்து ஊர்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்த காலகட்டத்தை அவர் நினைவு கூர்ந்து பேசிக்கிட்டு இருந்தார். அதில் ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். ஆக்சுவலாக சூரிக்கு வந்து மெட்ராஸ் வந்து சினிமாவில் நடிக்கணும்லாம் ரொம்ப ஆசை. இப்போ இந்த மேடை கலைஞர்கள் பல பேர் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி மாதிரிலாம் வேஷம் போட்டு ஆடுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அவர் அந்த காலத்தில் ஏதோ வேஷமெல்லாம் போட்டு ஆடி இருக்கார். பட் இந்த மாதிரி ஆடும்போது கிடைத்த கைத்தட்டல்களா அல்லது ஏதாவது சினிமாவுக்கு போயிட்டோம்னா புடப்பு நல்லா இருக்கும்னு நினச்சாரான்னு தெரியல, சென்னைக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எளிய குடும்பம், ரொம்ப எளிய குடும்பம்னு வச்சுங்களேன். அங்கே வந்து பொண்ணு எடுக்கிறார் அவர். காலை நீட்டினா படுக்க கூட வந்து கால் வந்து வெளியில் தான் வைக்கணும், அப்படி ஒரு வீடுன்னு ஒரு நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கிறார். ஸோ அங்கே வந்து திருமணம் பேசி முடிக்கிறாங்க. இப்போ ஒரு சென்னை கிளம்பும்போது அவங்க மாமனார் என்ன பண்ணுறாரு, தம்பி மெட்ராஸில் போய் நீங்கள் வந்து ஒரு வீடு பார்த்து தங்கணும்னா உங்களுக்கு நிறைய செலவாகும், அதனால் வந்து நான் கொஞ்சம் பணம் தரேன், நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் சென்னையில் எங்கேயாவது ஒரு நல்ல வீடு அட்வான்ஸ் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி நீங்கள் உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க மாமனார் சொல்லியிருக்கிறார்.
மாமனார்கிட்ட கை நீட்டி பணம் வாங்குறது, அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்குறதுங்கிறது ஒரு இழிவான செயல் தான். பட் வேறு வழி இல்லை, இவர் வந்து வாங்கிடுறாரு. அப்போது சூரியனுடைய குடும்பம் வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்களாம். என்னப்பா நீ கல்யாணமே ஆகலைன்னு அதுக்குள்ளே நீ வந்து அவர்கிட்ட காசு வாங்கினேன்னா அவர் எப்படி உன்னை மதிப்பார் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சரி, வேறு வழி, நம்ம வயிற்று வலி, நம்ம வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு அந்த பணத்தை வாங்கிட்டு சென்னைக்கு வந்தவர் அப்படியே யாரை பிடிச்சா லீஸுக்கு தங்கலாம் அல்லது ஒரு அட்வான்ஸை கொடுத்து ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ பிளான் பண்ணும்போது இதே சினிமாவில் இருக்கிற ஒரு நபர், அவர் இன்றைக்கும் சினிமாவில் தான் இருக்கார், கொஞ்சம் சர்ச்சைக்கு பேர் போனவர்னு வச்சுக்கிங்களேன். இவருக்கும் அவருக்கும் ஒரு சின்ன பழக்கம் ஏற்படுது. அப்போ அவர் சொல்கிறாரு, தம்பி இவ்வளோ பணம் கொடுத்தா ஒரு நல்ல பிரமாதமான வீடு இருக்குது, அந்த வீடை உனக்கு ரெடி பண்ணிடுறேன், நீ கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அவரை நம்பி இவர் ஒரு அந்த பெரும் தொகையை கொடுக்குறாரு. அநேகமாக லீஸுன்னு நினைக்கிறேன் நான், இல்லைன்னா எதுக்கு அவ்வளோ பெரிய தொகையை கொடுக்கணும், ஏதோ கொடுக்குறாரு. அதற்கப்புறம் மேரேஜ் எல்லாம் நடக்குது. மேரேஜ் பண்ணி மனைவியை கூட்டிக்கிட்டு அப்படி கனவோடு சென்னைக்கு வர்றார். என்னென்னா நமக்கு வீடு ரெடியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் ஒரு இடத்த காமிச்சு நீ அதான்ப்பா உன் வீடு அப்படின்னாரு. இப்போ போனால் ஹவுஸ் ஓனர் லாக் பண்ணி பணத்தையே கொடுக்காம நீங்கள் பாட்டை வந்தீங்கன்னா எப்படா வீட்டுக்குள்ளே விட முடியுங்கிறாரு. இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சினிமாக்காரர்கிட்ட பணம் கொடுத்தாரு பாருங்க, அவர் வாங்கி ஏப்பம் விட்டார். இப்போ கையில் சுத்தமாக பணம் கிடையாது, அந்த வீட்டுக்குள்ளேயும் போக முடியாத சூழ்நிலையில் மனைவியை கூட்டிக்கிட்டு ரொம்ப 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 சுமாரான ஒரு குடிசைக்கு போகிறாரு. அவங்க வந்து சரி ரைட்டு, ஏதோ சூழ்நிலை, ஆனால் அப்பா கொடுத்த பணத்தை இவர் வந்து வீணடிச்சிட்டாரு அப்படிங்கிற கவலையும் அவங்களுக்கு வந்துடுது. ஆக மொத்தம் ஏதோ ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு சின்ன வருத்தத்தோடு அவங்களுடைய இல்லறத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதற்கப்புறம் சூரி வந்து சென்னையில் வேலை செய்யாத இடமே கிடையாது. இப்போ சமீபத்தில் வந்து அவர் பெரிய ஆளாகி அவரை நாங்கள் பேட்டி எடுக்க போயிருந்தோம். அப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஆஃபீஸை ஏன் நான் வாங்கினேன்னா அதுக்கு ஒரு கதை இருக்குண்ணே அப்படின்னு அவர் சொன்னார். என்னென்னா, இதே ஆஃபீஸுக்கு எதிரில் நடிகர் நடிகைகளை தேர்வு செய்கிறாங்க ஒரு படத்துக்கு அப்படின்னு தகவலை கேள்விப்பட்டிருக்கிறார். ஒரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் எப்படியாவது வாய்ப்பு கிடைக்கணுமே, வாய்ப்பு வாங்கிடணுமேங்கிற ஒரு வெறி, ரெண்டுமா சேர்ந்து அந்த க்யூவில் போய் நிற்கிறாரு. க்யூ நகருது நகருது நகருது. இவர் முறை வரும்போது பொதுக்குன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அப்புறம் அங்கே உள்ளவங்களாம் முகத்தில் தண்ணி அடித்து ஒரு வடையோ டீயோ வாங்கி கொடுத்து தம்பி கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. இவர் ஆஃபீஸ் பார்க்குறாருல, புரோக்கர் அப்படியே கூப்பிட்டு வந்து ஆஃபீஸை காமிக்கும் பொழுது இந்த ஆஃபீஸை காமிச்சிருக்கிறாரு. அதுக்கு நேராக அந்த இவர் பழைய மயக்கம் போட்டு விழுந்த இடம். உடனே வாங்குங்க, என்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்த வாங்குங்க அப்படின்ட்டாரு. ஏன்னா இந்த எதிர் வீட்டிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவர் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பார். இந்த ஒரு பொறுப்பு அதிகபட்சம் போனால் 20 அடி தூரம் தான். இந்த 20 அடி தூரத்தை அவர் கடப்பதற்குள் எவ்வளவு எவ்வளவு சோதனைகள். அப்போ அந்த இடத்த வாங்கிட்டு அதை சொல்கிறார், அண்ணன் எனக்கு ரொம்ப பெருமைண்ணா, பல பேர் இந்த இடத்த வாங்கின பிறகு சொன்னாங்க ஏன் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னு, இது இன்னும் கூடுதல் விலையாக இருந்தால் கூட நான் வாங்கியிருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
அதே மாதிரி காரில் சென்னைக்கு போகும்பொழுது பல இடங்களை காமிச்சு, இங்கே வந்து நான் சுண்ணாம்பு அடிச்சிருக்கிறேன், இங்கே வந்து கொத்து வேலை பார்த்துருக்கேன், இங்கே அந்த வேலை பார்த்துருக்கேன், இந்த வேலை பார்த்துருக்கேன்னு அவருடைய நண்பர்கள்ட்ட சொல்லிகிட்டே இருப்பார். இந்த பழசை மறக்காமல் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சினிமாவில் வந்து எளிய மனிதர்கள் வெற்றி பெறும்போது நாம் எவ்வளோ சந்தோஷப்படுறோமோ, அதே எளிய மனிதர்கள் வேறொரு முகத்தை காட்டும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப கோபம் வருது. பல பேர் இங்கே அப்படி நடந்திருக்கிறாங்க. வடிவேலெல்லாம் அப்படி தான் இருக்கார். இப்போ இந்த சூரி வந்து தெருவில் போகும்பொழுது அவருடைய நண்பர்களுக்கு காமிச்சார் இல்லையா பல இடங்கள். அந்த மாதிரி ரஜினி வந்து அவருடைய உதவியாளர் ஜெயராமன்ட்ட சொன்னதாக ஜெயராமன் ஒரு தகவல் சொன்னார். இந்த வில்லேஜ் வங்கி சேனலில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவருடைய உதவியாளர் 25 வருஷமாக அவர்கிட்ட இருந்தவர். அவர் சொல்கிறாரு, ஒரு முறை பெங்களூர் போயிட்டு இருந்தோம் ரஜினி சாரோட. அப்போ ரஜினி சார் வந்து ஒரு இடத்த காமிச்சு, நான் இங்கே தான் ஆரம்ப காலத்தில் வண்டி இழுத்தேன் அப்படின்னு சொன்னார், எனக்கெல்லாம் அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த பழசை மறக்காமல் அந்த போகிற இடங்களில் அதை ஞாபகம் வச்சு அதை தனக்குள்ளேயே ஜீரணிச்சிக்காமல் தன்னோடு பயணிக்கிறவர்கள்ட்ட சொல்கிற அந்த பெருந்தன்மை இருக்குல்ல, அது கொஞ்சம் பேருக்கு தான் வரும். ஸோ அப்படி சூரி வந்து இன்றைக்கி வந்து இந்த கருடன் படத்தில் அவருடைய பர்ஃபார்மன்ஸு நிஜமாகவே பட்டையை கிளப்பிட்டார். ஒரு பக்கம் அந்த படம் வந்து நாடோடிகள் மாதிரி இருக்குது, சுப்பிரமணியபுரம் மாதிரி இருக்குது, அது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குதுன்னு கருத்துக்கள்லாம் வந்தால் கூட இன்றைக்கி அந்த படம் தியேட்டரில் வந்து ஒரு பெரும்பான்மையான வரவேற்பை பெற்றிருக்குங்கிறதெல்லாம் தகவல்கள் சொல்கிறாங்க. 10 கோடி ரூபாய்க்கு ஏதோ தமிழ்நாடு தியேட்டர்கள் விற்றதாகவும் அது ஒரு 20 கோடியாக கிராஸ் ஆகுங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வருது. ஸோ அந்த அளவுக்கு சூரியனுடைய முதல் ஹீரோவாக நடித்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போயிட்டுருக்குங்கிற செய்தியெல்லாம் நிஜமாக கேட்க இனிப்பாக இருக்குது. ஏன்னா சூரிய இப்படியே மாறாத பட்சத்தில் அவர் என்ன ஆவாருன்னு நமக்கு தெரியாது. நாளைக்கு வேறு surya மாறலாம். ஏன்னா இதே வடிவேலுவை ஆரம்ப கட்டத்தில் எளிமையாக பார்த்தவர்கள் தான் நாங்கள். இன்றைக்கி வந்து அவர் எப்படி இருக்காருங்கிறதெல்லாம் தெரியும், அவருடைய ஆட்டிடியூடு என்னன்னு. சினிமா வந்து எல்லாத்தையும் மாற்றி விட்ரும். இந்த வெற்றியும் புகழும் பணமும் எல்லாத்தையும் மாற்றி விட்டுரும். முக்கியமாக நான் வந்து சூரிய அப்படி போவாருன்னு போகலாம், தெரியாது எதுக்கு, ஆனாலும் பாராட்ட வேண்டிய நேரத்தில் பாராட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். முக்கியமாக ஒரு எளிய மனிதர் இவ்வளோ பெரிய வெற்றி அடைந்திருக்கிறார், இந்த நேரத்தில் அவரை தோளில் தட்டி கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோவை நான் சொன்னேன்ல, எவ்வளவு போராடி இந்த இடத்துக்கு வந்தாருன்னு. இந்த படத்தில் அதை உணர்ந்து அவர் நடிச்சிருக்கிறார். நமக்கு கிடைத்த வாய்ப்புங்கிறது சாதாரண வாய்ப்பு கிடையாது. ஒரு பக்கம் சசிகுமார், இன்னொரு பக்கம் வந்து துரை செந்தில்குமார்னு ஒரு மிகப்பெரிய டைரக்டரு, இப்படி ஒரு பொருட்செலவில் ஒரு படம், இதை விட்டுறவே கூடாதுங்கிற அந்த வெறி வந்து அவர்கிட்ட இருந்திருக்கு. குறிப்பாக அந்த இன்ட்ரோல் பிளாக்கு, அதில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு பாருங்கள் சூரி. நிஜமாகவே அந்த படத்தை நீங்கள் முழுசாக கூட பார்க்க தேவையில்லை. அந்த இன்ட்ரோல் பிளாக்குக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு எந்திரிச்சு வந்துட்டிங்கன்னா கூட போதும். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸு சூரிகிட்ட. நிஜமாகவே வந்து இந்த சூரி இன்னும் பல படிகளை தாண்டி போயிட்டே இருப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாம் தான் ஹீரோ ஆகிட்டோமே, நம்ம பேட்டனை மாற்றி எல்லா ஹீரோ மாதிரியும் நடிப்போம்னு ஒரு முடிவு எடுத்தாருன்னா சத்தியமாக வேறொரு முடிவை இந்த சினிமா கொடுத்துரும். அவருக்கான பேட்டர்ன்னு இங்கே ஒன்று இருக்குது. இந்த கருடன் பேட்டர்ன் மாதிரி, விடுதலை பேட்டர்ன் மாதிரி இருக்குது. அந்த ஏரியாவை இறங்கி அடித்தாருன்னு வைங்களேன், இன்னொருத்தர் அந்த இடத்துக்கு வரவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர்கிட்ட எல்லா கெப்பாசிட்டியும் இருக்குது, கதை தேர்வு செய்கிற அறிவும் இருக்குது. அதை வந்து எந்த இடத்துல நழுவ விடாமல் அவர் நகர்ந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிக்கலாம். இது வந்து என்னுடைய இந்த சினிமாவில் இருந்த அனுபவத்தில் நான் சொல்லுகிற ஒரு அறிவுரைன்னு கூட வச்சுக்கிங்க, தப்பு இல்லை. அப்புறம் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது ஒரு பேர் ஒன்று சொன்னேன், சத்தியமாக இப்போ நான் மறந்துட்டேன். அதை நீங்கள் மறுபடியும் வேணால் எடுத்து பார்த்துக்குங்க. இந்த படத்தை தான் அப்படியே கருடனாக அடிச்சிருக்காங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய வைத்தறிச்சல். மலையாளத்தில் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா கருடன் படத்தில் வர்ற காட்சிகள் அப்படியே இருக்குது. தலைப்பு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கருடான்னு ஆரம்பிக்குது, இல்லை கருடன்னு வச்சுருக்கிறாங்க. ஸோ ஏன் இப்படி ஒரு திருட்டுத்தனம்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு நல்ல இயக்குனராக இருக்கார், அல்லது குறைந்தபட்சம் நாங்கள் இந்த படத்துலேருந்து தழுவி எடுத்தோம் அப்படிங்கிற தகவலையாவது டைட்டிலில் வெளியிடலாம். ஸோ அதையும் செய்யாமல் இப்படி வந்து இவ்வளவு பிரமாதமாக எல்லாரும் கைத்தட்டுகிற ஒரு படத்தில் இப்படி ஒரு வேலையை அவர் செஞ்சிட்டாரேங்கிற வருத்தம் நமக்கு நிறையா இருக்குது. எது இருந்தாலும் நான் சூரிக்காக பேச வந்தேன், சூரியை புகழ்வதற்காக வந்தேன், புகழ்ந்துட்டேன். மற்றபடி அந்த படத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டிய வேலை இங்கே பலருக்கு இருக்குது, நிச்சயமாக செய்வாங்க.